நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கஸ்பா தண்டு பஜார் அரசு மருத்துவமனை எதிரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் 17ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயக பெருமானுக்கு 21 வகையான பழங்கள், பூக்கள், இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு 8வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சுதா மகேந்திரன் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்த அன்னதான நிகழ்ச்சி தொழிலதிபரும் மோகனம் அன்கோ உரிமையாளருமான மகேந்திரன் சார்பில் அன்னதானம் வழங்கினார். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் 9வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் விமலா பூவரசன் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை பார்க் பாய்ஸ் மற்றும் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர்.